சீமான் என்ற தற்குறி இன்று பெரியாருக்கு எதிராக பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அதே தற்குறியே கடந்த காலங்களில் பதில் சொல்லியிருக்கிறது. பெண் விடுதலைக்காக பெரியார் மட்டும்தான் போராடினார் என்பதை நான் எதிர்க்கிறேன், பெரியாரும் போராடினார் என்பதை நான் ஏற்கிறேன் அப்படின்னு சொன்ன சீமான் இப்ப சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? ஏற்கனவே அவர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
ஆண் பெண் பாலியல் வேறுபாடற்ற சமத்துவம் தந்தை பெரியாரின் கனவு. ஆணுக்கு பெண் சமமான உரிமை, 50 விழுக்காடு கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்திலும் சம உரிமை, சொத்து எல்லாவற்றிலும். அது அவர் கேட்டது. இன்னைக்கு வரைக்கும் 33 விழுக்காடு பெண்களுக்கான உரிமைக்கு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த உரிமைக்கு போராடுகிற போது தந்தை பெரியாரை கடத்தி விட்டு யாரும் இந்த நிலத்தில் நிக்கல. காங்கிரஸ் கட்சி கூட அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது தந்தை பெரியார் படத்தை போட்டு தான் பேச்சு. அது நம்ம இது பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம 33 விழுக்காடுக்கு போராடிட்டு இருக்கோம். பெரியார் சொல்றாரு, என்னடா பெண்களுக்கு நான் உரிமை கேட்கறது இவ்வளவு தூரம் எதிர்க்கிறீங்க, நீங்க எல்லாரும் உங்க மனைவிமாரையே மனசுல வச்சுட்டு சிந்திக்கிறீங்க, அதனால தப்பாப்படுது. உங்களை பெற்ற தாயும் உங்களுடன் பிறந்த அக்கா தங்கையும் மனதில் வச்சு சிந்தியுங்கள், நான் கேட்கறது சரி என்று படும்னு சொல்றாரு. கடவுளையே வணங்காத நான் பெண்களுக்கு சம
இன்றைக்கு தமிழை காட்டுமிராண்டி பாசை என்று பெரியார் சொல்லிவிட்டார் என்று கொக்கரிக்கும் சீமான் கடந்த காலங்களில் பெரியாரின் வார்த்தைகளுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காங்கிறத இப்ப பாருங்க.
மொழின்னு சொன்னானே, அதை விடவா எங்க ஐயா காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னது பாட்டுக்கு சொன்னது. ஏன் நீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டு மிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதிகளை இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பாரே ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றாரு. அதே தலைவர் தான் சொல்றாரு. இதை நீ என்ன சொல்லு, காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னா? உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. அவருக்கு மொழி மேல பற்றுலாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றுலாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. பிறந்த அவர்கள் பூர்வீக குடி, அவர்கள் பாட்டன் தாத்தா பிறந்த மண் கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கு இன்னைக்கு. ஆனால் தனித்தமிழ்நாடு கேட்டு தந்தை பெரியார் அவர்கள் இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது, தமிழ்நாட்டை இப்படி பிடித்துக் கொண்டு இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது அவர் பிறந்த அவர் தாயக மண்ணான கர்நாடக மண்ணும் சேர்ந்துதான் எரிந்தது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறீங்க.
கேட்டீங்களா?
தந்தை பெரியாரு தமிழினத்தின் துரோகி.
இப்படியெல்லாம் பெரியார் இயக்க மேடைகளில் வாய்க்கிலேயே பேசிய சீமான் தான் இன்னைக்கு என்ன சொல்றாரு?
நீ யாரு? இத்தனாயிரம் ஆண்டுகளாக எங்கள் இனத்திற்கு துரோகம் செய்கிற
ஹெச் ராஜா ஒரு பேரறிஞர் சொல்றாரு. பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா என்று சொன்னவாய் இன்னைக்கு என்ன சொல்லுது? ஹெச் ராஜா வந்து பேரறிஞராம். அதே போல பிரசாந்த் கிஷோரை தாண்டிய அறிவாளியாருனாக்கா நம்ம ரங்கராஜ் பாண்டே தானா. இப்போ இந்த வாய் இப்படி சொல்லிட்டு இருக்கு, தற்கொலை வாய். அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் நான் எங்களோட தீம் பார்ட்னர் சீமான் அப்படின்னு சொன்னதுக்கு எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காம அமைதி காக்கிறார் சீமான். அதே போல அர்ஜுன் சம்பத் என்ற ஒரு இந்து மக்கள் கட்சின்னு ஒரு பேர்ல ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்? கூடிய சீக்கிரம் சீமான் சேர்ந்து வாருங்க, எங்களோட சேர்ந்து வாருங்க அப்படின்னு சொன்ன கருத்துக்கும் இதுவரைக்கும் எந்த பதிலும் சொல்லாம அமைதி காக்கிறார் இந்த சீமான். இது கடையில முஸ்லீம்களை வந்து பெரியார் வந்து தாக்கி பேசிட்டாரு, ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு அப்படி இப்படின்ட்டு முஸ்லீம்களுக்கும் பெரியாரிய தோழர்களுக்கும் இடையே ஒரு சிண்டு முடிக்கிற வேலையை பார்த்தாரு. அதையும் அடிச்சு நொறுக்கியிருக்காரு இஸ்லாமிய அறிஞர் மார்க்க அறிஞர் திரு பி ஜெயினுலாபுதீன். அவர் வந்து இன்னைக்கு நேற்று சீமானை தாக்கி பேசிட்டு இல்லை, இன்னைக்கு நம்மளாம் இப்பதான் பேசிட்டு இருக்கோம். சீமானுடைய சுயரூபம் தெரிஞ்ச பிறகு அவரை வந்து கடுமையாக தாக்கி வீடியோக்கள் வெளியிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், தமிழ்நாடுக்கு வந்து. ஆனால் சில வருடங்களுக்கு முன்பாகவே சீமானை வந்து என்னோட விவாதத்துக்கு வா, நீ எப்படி எங்களை பற்றி தவறாக பேசலாம், இஸ்லாத்தை பற்றி எப்படி தவறான கருத்துக்களை சொல்லலாம் அப்படின்ட்டு கடுமையான எதிர்வினைகளை ஆற்றி அந்த சீமானுக்கு இதே விட்டுருக்காரு, சவால் விட்டு என்னோட விவாதத்துக்கு வான்னு கூப்பிட்டுருக்காரு. அப்போ இந்த சீமான் சொல்லிட்டாரு, நமக்குள்ளே எதுக்கு பிரச்சனை, அதெல்லாம் இல்லை, நான் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் தப்பாக சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நழுவி ஓடிட்டார். பிஜே என்ன சொல்றாருனாக்கா, அவன் ஒரு விவாத புள்ளியெல்லாம் கிடையாது, அவன் ஒரு தற்குறி. ஏன்னா அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்து பேசுவானே தவிர அவன் வந்து எப்படி எஸ்கேப் ஆகி போவான்னு பார்ப்பானே தவிர அவனுக்கு விவாத திறமையெல்லாம் கிடையாது. பெரியார் இயக்க தோழர்கள் வந்து நீங்கள் வந்து எப்படி விட்டுட்டீங்க, இந்த அளவுக்கு அவன் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எதிர்வினை ஆட்டிருக்கணும், ஏன் சரியான எதிர்வினை நீங்கள் பதிலடி கொடுக்கல? ஒருவேளை நீங்கள் விவாதத்துக்கு அழைச்சி அவன் வர்றான்னு சொன்னாக்கா என்னையும் கூப்பிடுங்க, நானும் அந்த விவாதத்தில் கலந்துக்கிறேன், என் சார்பாக என்னுடைய கருத்துக்களை நான் எடுத்து வைக்கணும், நிச்சயமாக நானும் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் கடுமையாக சொல்லிட்டாரு, எதிர்வினையாற்றிருக்காரு. ஏன்னா இவன் வந்து எப்படின்னாக்கா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் குழந்தைகள் ரொம்ப நாளாச்சு, இவருக்கு ஓட்டு போடலையாம், அதனால ஒரு சாத்தானின் பிள்ளைகள், இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து கெட்ட சம்பவங்களுக்கும் கெட்ட நிகழ்ச்சிகளுக்கும் காரணமே இந்த முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்கள் தான், இந்த காங்கிரஸுக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டு போட்டு நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு இந்த நாரப்பைய பேசலாம். இதற்கு கடுமையான எதிர்வினைகள் வந்துச்சு. இப்போ விஜய் அவர்கள் தனியாக ஒரு வீடியோ போட்டு பேசியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரனும் அப்புறம் அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களும் மீடியாவில் வந்து பேட்டி கொடுத்த பிறகு அண்ணனுடைய டப்பா டான்ஸ் ஆடி கிடக்கு. அவர் என்ன பண்ணால் பித்தம் தெளியுங்கிற லெவலில் இருக்காரு, எதையோ பேசிட்டு இருக்காரு. அவருடைய முகமூடிகள் மொத்தமும் கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கு. அவர் வந்து இவ்வளவு நாளாக சொன்ன கதைகள் எல்லாம் பொய்யுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆமாம், அவர் என்ன சொன்னார், பிரபாகரனோட மீட் பண்ண அவர் எனக்கு அப்படி விருந்து சமைச்சு போட்டார், துப்பாக்கி சுடும் பயிற்சி கொடுத்தாரு, அப்படி இப்படின்னு ஓலா கதையெல்லாம் விட்டுருந்தார்ல, அது எல்லாமே பொய் என்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்கக்குள்ள அதை விடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லி பிரபாகரனோட அண்ணன் கார்த்திகை வந்து கேவலமாக பேசினாப்புல. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னாச்சுனாக்கா அவர் சொன்னது எல்லாமே பொய், பொய்யை தவிர வேற ஒன்றும் இல்லை ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். அவர் வந்து ஸ்ரீலங்கா இலங்கைக்கு போகிறதுக்கு காரணம் யாருன்னா வன்னியரசு. வன்னியரசு மூலம் தான் இலங்கைக்கு போயிருக்காரு. அது விமானத்தில் போயிருக்காரு. அப்புறம் இயக்குநராக செல்லவில்லை, பேச்சாளர் என்ற வகையில் செல்கிறார். சேரலாதன் மூலம் பிரபாகரனை சந்திக்க வாய்ப்பு கேட்கிறார். அதாவது எப்படி சந்திச்சணும் அப்படின்னு வாய்ப்பு கேட்கிறாரு. அதனால தனிப்பட்ட வகையில் அதற்கு முன் சீமானை யார் என்று பிரபாகரனுக்கு தெரியாது. ஆனால் இவரிடம் சொன்ன கதையெல்லாம் பிரபாகரன் மரணிக்கும் வரையில் எந்த வார்த்தையும் பேசலை, இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லலை. பிரபாகரன் எப்போ சாவார்னு எதிர்பார்த்தாலும் அவர் இறந்த மரண, அதாவது போரில் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு அவர் பேச ஆரம்பிக்கிறார். தனிப்பட்ட வகையில் அதற்கு முன் சீமானை யார் என்று பிரபாகரனுக்கு தெரியாது. மற்றவர்களை சந்தித்தது போன்று அது பொதுவான சந்திப்பு தான். ஏன்னா அது வந்து பெரிய ஸ்பெஷலானதெல்லாம் கிடையாது. சந்திப்பு நடந்தது வெறும் 8 நிமிடம். இந்த 8 நிமிடத்தில் 10 நிமிடம் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்காங்க. நடிகர் ராஜ்கிரண் பேசியிருக்காரு. அப்புறம் நாம் தமிழர் கட்சி சேர்ந்த காளியம்மாளே பேசினாங்க. 10 நிமிடம். அந்த 10 நிமிடம் சந்திப்பில் மூலமாக தான் ஒரு இப்படி ஒரு தமிழர் எழுச்சியை வந்து நம்ம இங்கே வந்து பிரபாகரனிடமிருந்து இங்கே கடத்தி கொண்டு வந்திருக்கார் சீமான் என்ற ரீதியில் அவர் பேசினார். அது ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி தான். காளியம்மாள் பேசுறது அப்படின்னாக்கா, நீ அவர் தலைவரை மீட் பண்ணி பேசுனதே 10 நிமிஷம் தான்டா அப்படிங்கிறத இவ்வளவு நாள் நீ சொல்றதெல்லாம் பொய் என்ற ரீதியில் அவங்க உடச்சி பேசிட்டாங்க. அந்த மேடையிலேயே அவர் பதிலடியெல்லாம் கொடுத்தாரு. பதிலாக சொன்னார், நான் 10 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்கிறாங்க, அது எனக்கும் என்னுடைய தலைவருக்கு மட்டும் தான் தெரியும் அப்படி இப்படிலாம் கதை விட்டுருந்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சந்திப்பு நடந்தது வெறும் 8 நிமிடம் மட்டும்தான். புகைப்படம் வீடியோ எடுக்கப்பட்டது, அவை அவருக்கு கொடுக்கப்படவே இல்லை. இங்கு அவர் வெளியிட்ட படம் எடிட் செய்யப்பட்ட போலி புகைப்படம். இந்த சங்ககிரி ராஜ்குமார் சொன்னார்ல, அந்த போட்டோவையும் எடிட் பண்ணி கொடுத்தது நான் தான். பிரபாகரன் போட்டோ, சீமான் போட்டோ ரெண்டு தனித்தனி போட்டோ கூட கொடுத்தாங்க. இதை செங்கோட்டையன் என்பவர் இது ரெண்டையும் வந்து இணைச்சி பிரபாகரன் பக்கத்தில் வந்து அண்ணன் சீமான் நிற்கிறது மாதிரி அதை எடிட் பண்ணி கொடு, இது அண்ணனுக்கு வந்து ஒரு நான் கிஃப்டாக கொடுக்க போறேன்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. அதனால தான் நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை பற்றி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டபோது தான் அதை விடுங்க அப்படின்னு சொன்னது சொல்லிட்டு கடந்து போனார் சீமான். அப்புறம் துப்பாக்கியுடன் சீமான் இருக்கும் படங்கள் எல்லா பட ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து கீழே வந்து தெர்மோகோல் கரெக்டாக காமிச்சு கொடுத்துச்சு, தெர்மோகோல் கணக்கு அந்த ஃபோட்டோவில் வந்திருக்கு. அப்புறம் ஆமைக்கறியை சீமான் சாப்பிட்டதாக சொன்னதெல்லாம் பொய். ஆமைக்கறியை வந்து வேற எங்கேயா சாப்பிட்டுக்கலாம், ஆனால் பிரபாகரன் தான் சமைச்சு கொடுத்தாரு. பிரபாகரனுடைய மனைவி அண்ணி மதிவதனி அவர்கள் எனக்கு உடும்புக்கறி சமைச்சு கொடுத்தாங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்டான உடும்புக்கறி நான் சாப்பிட்டதே இல்லை அப்படி இப்படின்னு அண்ணன் விட்ட கதைகள் எல்லாம் எல்லாமே யாருக்கும் நடைபெற்றது. அது எப்படின்னாக்கா பிரபாகரனுடைய மனைவியுடைய அக்கால் கணவர் குமார் என்பவர், அருணாவுடைய கணவர் குமார் என்பவர், அவருக்கு நடந்ததை அவர் சொன்னதை இவர் வந்து தனக்கே நடந்ததாக கற்பனை செய்து கொண்டு எல்லாத்தையும் நம்மள்ட்ட கதை விட்டு கிட்டத்தட்ட 15 வருஷமா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காரு. 2009 அவர் இறந்த பிறகு பிரபாகரன் இறக்க வரைக்கும் இந்த கதையெல்லாம் வெளியே வரவே இல்லை. பிரபாகரன் இறந்த பிறகு இந்த கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இனிமேல் அவர் திரும்ப வந்து நம்ம கேட்க போறது இல்லை, நம்ம சொல்ற இதெல்லாம் கதை சொல்லலாம் என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகுதான் அந்த கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படிப்பட்ட சம்பவங்கள் எதுவுமே நடக்கவில்லை. எனக்கு வந்து ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாங்க, 28 கிலோ ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து 5 கிலோ பன்றி, 5 கிலோ இடையில பன்றியை தான் சுட்டு கொண்டு வரணும் சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதே போல் மான்கறியை வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அங்கே ஈழத்தில் மான்கறி சமைப்பதற்கு அனுமதி இல்லை, எனக்காக அண்ணன் பண்ணி கொடுத்தாரு. நானும் அண்ணனும் போட்டி போட்டு சாப்பிட்டோம். டேபிள் தேம்புடைய டைனிங் டேபிள், அதில் வந்து போட்டி போட்டு சாப்பிட்டோம். அதை வந்து அண்ணன் வந்து தோத்துட்டாரு, நான் தான் ஜெயித்தேன். அப்பா, எங்களுடைய காதுகளில் பாவம் இல்லையான்னு நம்ம பல தடவை கதறிட்டோம். ஆனால் அதெல்லாம் கேட்காம அவர் தொடர்ந்து கதை சொல்லி தான் இருந்தார். அப்புறம் கடைசி கட்ட போரின் போது சூசை பேசிய ஆடியோ வைகோ, நெடுமாறன், கொளத்தூர் மணி உள்ளிட்ட அனைவருக்கும் சொல்லப்பட்ட பொது செய்தி தான், சீமானுக்கு சொல்லப்பட்ட தனி செய்தி அல்ல. ஆனால் அதை எடிட் பண்ணி அவருக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தி மாதிரி வெளி உலகத்தில் அனுப்பிச்சிட்டாரு. ஓகேயா? இந்த ஆடியோ யாருக்கு வந்துச்சுனாக்கா சந்தோஷுக்கு, ஒளிப்பதிவு சந்தோஷுக்கு அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் அந்த சந்தோஷம் என்ன பண்ணியிருக்காரு, எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காரு, இது மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதை மற்ற யாரும் அந்த ஆடியோ காப்பி தங்களுக்கு வேண்டும் என்று கேட்காத நிலையில் சீமான் மட்டும் அந்த ஆடியோ காப்பியை கேட்டு வாங்கி கொண்டார். காலில் விழுந்து கதறிருக்கார், எனக்கு அந்த ஆடியோ காப்பியை கொடுங்க அப்படின்ட்டு. அவன் பிளான் பண்ணிட்டான் அப்பயே, எப்படியும் இந்த மக்கள். ஆனால் உண்மையில இது வந்து ஒரு புத்திசாலித்தனம் தான், ஏமாத்துறதுக்கும் புத்திசாலித்தனம் தேவைன்னு சொல்லுவாங்கல்ல. மற்ற வைகோவும் நெடுமாறனும் கொளத்தூர் மணி யாருமே அந்த ஆடியோ எனக்கு கொடுங்கன்னு கேட்கல. ஆனால் இவன் மட்டும் கேட்டு வாங்கியிருக்கான். அதை வந்து கேட்டு அதை எடிட் பண்ணி இவனுக்கு மட்டும் மரண தருவாயில் பிரபாகரன் இருந்த பொழுது சீமான்ட்டு சொல்லுங்க, நம்ம இயக்கத்தை வந்து தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டு இவன் மேடைகள்லாம் பேசியிருந்தது பார்த்தீங்கன்னா போய் அதை எடிட் பண்ணி அவருக்கு மட்டும் சூசை ஆடியோ சொன்ன அனுப்புன மாதிரி ஒரு கட்டை காமிச்சிட்டாப்புல, அப்படி ஏமாத்திருக்காப்புல. அப்புறம் சீமான் தமிழ்நாட்டு மக்களையும் ஈழ மக்களையும் 12 ஆண்டுகளாக ஏமாற்றி வந்திருக்கார். இந்த கதைகள்லாம் சொல்லி 2019 மரணம் அடைஞ்சது ஸ்டார்ட் ஆகுது. இந்த 2025 ஆச்சு. 15 வருஷமா தமிழ்நாட்டு தம்பிகளையும் ஈழத்திலிருந்து உலக நாடுகள் முழுவதும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழர்களையும் ஏமாற்றி திரள்நிதி மூலம் திரள்நிதி திரட்டி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இந்த தற்குறி சீமான். 2.5 லட்ச ரூபா வாடகை, 25 லட்ச ரூபா ஃபீஸில் வந்து பசங்க படிக்கிறது தான் அமெரிக்கன் ஸ்கூலு, புதுசு புதுசாக வகை வகையான காரு அப்படின்ட்டு இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கையை இந்த மக்களை, உலக மக்களை, உலகத் தமிழர்களை எல்லாம் ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சீமானை என்ன செய்யலாம்? சீமானின் முகமுடி இப்பொழுது கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. இனிமே அவன் என்ன பண்ண போறாங்கிறத நம்ம பொறுத்து தான் கொஞ்சம் பொறுத்து பார்க்கணும். ஆனால் கடந்த சில தினங்களாக அவர் வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் நல்லா வகையில் வகையாக மாட்டிட்டோமே என்ற ரீதியில் தான் கொஞ்சம் ஏதோ இஷ்டத்துக்கு பேசுறதுக்கு தான் உளறிட்டு இருக்காப்புல. ஆனால் இதற்கு பிறகு ஆனால் அவன் இதெல்லாம் தட்டிட்டு போயிட்டே இருப்பான் மாட்டுக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, என்ன பெரிய விஷயம் அப்படின்ட்டு அந்த மாதிரி போகிற ஆள் தான். இதற்கு பிறகும் அவன் என்ன செய்ய போறான்னு பார்ப்போம். 2026 அவருடைய தம்பிகள் எப்படிப்பட்ட முடிவு எடுக்க போகிறார்கள், அவனுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க போகிறார் என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.